கிறிஸ்துவுக்குள் பிரியமான சகோதர சகோதரிகளே, உங்கள் அனைவரையும் இயேசு கிறிஸ்துவின் இனிதான நாமத்தினாலே வாழ்த்துகிறேன். தேவனுடைய வார்த்தை சொல்லுகிறது, சத்தியத்தையும் அறிவீர்கள், சத்தியம் உங்களை விடுதலையாக்கும் என்று சொல்லுகிறது. இன்றைய சிந்தனைக்கு எடுத்துக்கொண்ட வேத வசனம்
நீதிமொழிகள் நான்கு இருபது இருபத்தி ஒன்று இருபத்தி ரெண்டு.
என் மகனே, என் வார்த்தைகளை கவனி, என் வசனங்களுக்கு உன் செவியை சாய். இருபத்தொன்று. அவைகள் உன் கண்களை விட்டு பிரியாதிருப்பதாக, அவைகளை உன் இருதயத்துக்குள்ளே காத்துக்கொள். இருபத்தி இரண்டு. அவைகளை கண்டுபிடிக்கிறவர்களுக்கு அவைகள் ஜீவனும் அவர்கள் உடலுக்கெல்லாம் ஆரோக்கியமுமாம்.
எப்படி நம்ம உடல்நிலை சரியில்லைன்னு சொன்னா ஒரு டாக்டர் கிட்ட போவோம். அவர் கொடுக்கின்ற மருந்துகளை உட்கொள்ளும் போது அந்த இடத்துல சுகத்தை என்ன செய்வோம், பார்ப்போம் இல்லையா? அது போல தேவனுடைய வார்த்தை தேவ மருந்தாக இருக்கிறது. இந்த தேவ மருந்தை நாம பெற்றுக்கொள்ளணும், இந்த மருந்துல உள்ள விடுதலையையும் வாழ்வையும் நாம பெறணும் அப்படின்னு சொன்னா அந்த மருந்தை உட்கொள்ள வேண்டிய முறை என்று ஒன்று இருக்கிறது. உலக மருந்துக்காது ஒரு லிமிட் உண்டு. எல்லா நோயையும் அதால என்ன செய்ய முடியாது, சுகமாக்க முடியாது. எல்லா பிரச்சனைக்கும் அதுல என்ன கிடையாது, தீர்வு கிடையாது. தேவ மருந்து அப்படி இல்லை. இயற்கைக்கு அப்பாற்பட்ட வல்லமை உடையது. உங்க வாழ்க்கையில உள்ள எல்லா பகுதிகளுக்குமான தீர்வு அவருடைய வார்த்தையில இருக்குது. அதை தான் அவர் சிலுவையில் அவர் கொடுக்கவும் வந்தார். இந்த மருந்தை, இந்த ஜீவனை நீங்க பெற்றுக்கொள்ளணும் அப்படின்னு சொன்னா முதல் படி அவருடைய வார்த்தைகளை நீங்க என்ன செய்யணும், கவனிக்கணும். எத்தனையோ வார்த்தைகள் இந்த உலகத்துல இருந்தாலும் அவருடைய வார்த்தைக்கு நம்ம செவியை என்ன செய்யணுமா, சாய்க்கணும். ரெண்டாவது படி. மூன்றாவது, தேவனுடைய வார்த்தைய நம்முடைய சிந்தனைகளை விட்டு என்ன செய்யக்கூடாதா, பிரிக்க கூடாது. நான்காவது நம்ம செய்ய வேண்டியது அவருடைய வார்த்தையை என்ன செய்யணுமா, இருதயத்துல காத்து கொள்ளணுமா. இந்த நான்கு படிகளையும் நம்ம செய்யும் பொழுது அவைகள் நம்முடைய உடலுக்கு ஜீவனையும் ஆரோக்கியத்தையும் அது என்ன செய்தா, கொடுக்கிறது. இந்த ஆரோக்கியம் அப்படிங்கிறது ஆங்கிலத்துல மருந்துன்னு சொல்லப்பட்டிருக்கு. உங்க வாழ்க்கைக்கு தேவையான ஜீவனையும் வாழ்வையும் உங்க சரீரத்துக்கு தேவையான மருந்தாகவும் அது என்ன செய்தா, செயல்படுகிறது. இதுல நாலாவது படிதான் அவருடைய வார்த்தையை இருதயத்துல என்ன செய்யணுமா, காத்து கொள்ள வேண்டும். காத்து கொள்றது அப்படின்னா அதை பத்திரப்படுத்தி கொள்றது. நமக்கு பதில் தேவன் அதை என்ன செய்ய முடியாது, செய்ய முடியாது. காத்துக்கொள் அப்படின்னா அந்த பகுதி நம்முடைய பொறுப்பை தான் அது என்ன செய்கிறது, குறிக்கிறது. வீட்டை பத்திரமா பாத்துக்கோப்பா அப்படின்னு சொன்னா என்ன அர்த்தம், கதவை பூட்டி ஜாக்கிரதையா வைத்து கொள்ள வேண்டும் என்று அர்த்தம். அது நம்முடைய பொறுப்பு. அது போல இருதயத்தில் தேவனுடைய வார்த்தையை காத்துக்கொள் அப்படின்னு சொன்னா என்ன அர்த்தம்னா, அது திருடு போக கொடுத்து விடாதே, அது அங்கு தொலைந்து போகவும் வாய்ப்பு உண்டு. திருடன் திருடவும் கொல்லவும் அழிக்கவும் வருகிறான். அந்த வார்த்தையை திருட விட்டால் போதும், நாம அந்த வாழ்வை என்ன செய்ய முடியாது, பெற்றுக்கொள்ள முடியாது. அதற்காக அவன் என்ன செய்யறான், திருட வருகிறான். சத்தியம் தெரியல அப்படின்னு சொன்னா நம்மளால என்ன செய்ய முடியாது, எப்படி திருட வருகிறாங்கிறத என்ன செய்ய முடியாது, தெரிந்து கொள்ள முடியாது. மன்னியாமை, மற்றவர்களை மன்னிக்காத கசப்பு, வைராக்கியம், இதன் மூலம் அவன் என்ன செய்ய வருகிறான், திருட வருகிறான். நம்மை நாமே பாவின்னு சொல்லி ஒரு குற்ற மனப்பான்மை கொடுத்தவன் என்ன செய்ய வருகிறான், திருட வருகிறான். இன்றைக்கு நம்ம பார்க்க போறது என்ன அப்படின்னா கவலை. இதன் மூலமாக அவன் என்ன செய்ய வரா, திருட வருகிறான். கவலை அப்படிங்கிறது நம்ம எல்லாருக்கும் சாதாரணமான ஒரு விஷயம். என்னோட காரியத்தை குறிச்சு, என்னோட வாழ்வை குறிச்சு, என்னோட எதிர்காலத்தை குறிச்சு, என்னோட பிள்ளைகளை குறிச்சு, என்னோட கணவன் மனைவி பெற்றோர்கள், என்னுடைய வேலை, என்னோட சரீரம், என்னுடைய சுகம், இதை குறித்து நான் கவலைப்படாமல் யார் கவலைப்படுவா? அந்த கவலைப்படுகிறத நாம ஒரு பொறுப்பாக நினைக்கிறோம். ஆனா எத்தனை பேருக்கு நம்மில் தெரியும் கவலை என்பது திருடன் திருட வருகின்ற இடம்? இந்த கவலையை குறித்து சத்தியம் என்ன சொல்லுகிறது? மார்க் நான்கு பதினெட்டு.
வசனத்தை கேட்டும் உலகக் கவலைகளும் ஐஸ்வர்யத்தின் மயக்கமும் மற்றவைகளைப் பற்றி உண்டாகிற இச்சைகளும் உட்பிரவேசித்து வசனத்தை நெருக்கிப் போட அதனால் பலனற்றுப் போகிறார்கள்.
இது எதை குறிக்குதுன்னா, ஒரு விவசாயி விதையை விதைக்கின்ற ஒரு ஓமையை அது என்ன செய்கிறது, குறிக்கிறது. அந்த விதையானது நாலு வகை நிலத்துல அது விழுகிறது. ஒன்று வழி அருகே விழுகிறது, ஒன்று பாறையுள்ள இடத்துல விழுகிறது, இன்னொன்று முட்கள் உள்ள நிலத்தில் விழுகிறது, இன்னொன்று நல்ல நிலத்தில் விழுகிறது. இதுல மூன்றாவது வகையான நிலம் என்ன அப்படின்னா முட்கள் உள்ள நிலம். நல்லா பாருங்க, வசனத்தை கேட்டும். நீங்க சொல்லலாம், நான் வார்த்தையை கேட்கிறேன், சத்தியத்தை கேட்கிறேன், அந்த வார்த்தையை நான் சொல்லிக்கிட்டே இருக்கிறேன், எனக்கு ஏன் பலன் கிடைக்கவில்லை, நான் ஏன் சுகத்தை பார்க்கவில்லை, நான் ஏன் விடுதலையை பார்க்கவில்லை அப்படின்னா, இந்த மூன்றாவது வகையான நிலம்னு இதுல சொல்லப்பட்டிருக்கிறது இருதயம். இந்த மூன்றாவது வகையான இருதயம் அங்க வசனத்தை என்ன செய்யுது, கேக்குது, அது கேட்காமலாம் இல்லை. வசனத்தை கேட்டும் உலக கவலைகளும் அதுல பலன் கொடாமல் போகிறதற்கு முதல் காரியம் என்ன சொல்லப்பட்டிருக்கு? உலக கவலைகள். உலக கவலைகள் அதை நெருக்கி அந்த வசனத்துல உள்ள பலனை பெற்றுக்கொள்ள விடாம என்ன செய்தா? தடுக்கிறது. எல்லாருக்குமே ஒரு கவலை, ஒரு கவலை இல்ல, பத்து வழியில பத்து வகையான கவலை என்ன செஞ்சுக்கிட்டு இருக்கு? ஓடிக்கிட்டு தான் இருக்குது. இதுதான் நீங்க கேட்கின்ற சத்தியத்தின் பலனை பெறவிடாமல் தடுத்து கொண்டிருக்கிறது. ஹல்லேலூயா, பிரைஸ் the Lord. இந்த கவலை என்பது திருடன் திருட வருகின்ற இடம். எதை திருட வருகிறான்? அவர் சிலுவையில் கொடுத்த தேவ வாழ்வை திருட வருகிறான். தேவ சமாதானம், தேவ சுகம், அவருடைய சந்தோஷம், அவர் கொடுத்திருக்கின்ற அந்த நித்திய ஜீவன்ல என்னெல்லாம் இருக்குதோ அதை திருட வருகிறது யாரா? திருடன் கவலையின் மூலமாக வருகிறான். ஹல்லேலூயா, பிரைஸ் the Lord. எதற்காக கவலையின் மூலமாக அவன் எப்படி திருட முடியும் அப்படின்னா, கவலை அதை குறித்து தேவன் அவரது வார்த்தையில என்ன சொல்லி இருக்கிறார் தெரியுமா? ஒன்று பேதுரு ஐந்து ஏழு.
அவர் உங்களை விசாரிக்கிறவரானபடியால் உங்கள் கவலைகளையெல்லாம் அவர் மேல் வைத்துவிடுங்கள்.
உங்களுக்கு ஒரு பிரச்சனைன்னு சொல்லி உங்களுக்கு ரொம்ப தெரிஞ்சவங்க, உங்க உறவினர்கள், உங்களுக்கு பிடித்த மாணவர்கள் உங்ககிட்ட கேட்கலன்னு சொன்னா உங்களுக்கு வருத்தமா இருக்குமா இருக்காதா? நான் இவ்வளோ கஷ்டத்துல இருக்கிறேன், இதை ஒரு வார்த்தை என்னன்னு அவங்க என்கிட்ட கேட்டாங்களா, என்ன விசாரிச்சாங்களா, என்கிட்ட அது கேட்கலையே அப்படிங்கிற வருத்தம் இருக்குமா இல்லையா? ஒரு மனிதர் நம்மை குறித்து விசாரிக்கவில்லைன்னு சொன்னா நமக்கு என்ன வரும்? வருத்தம் வரும். இங்க சொல்லப்பட்டிருக்கு, உலகத்தை படைத்தவர் கர்த்தர் உங்களை விசாரிக்கிறவரானபடியினால். நம்மளை யாரு விசாரிச்சுக்கிட்டு இருக்கிறாரா? கர்த்தர். ஹல்லேலூயா, பிரைஸ் the Lord. கர்த்தர் நம்மை விசாரிக்கிறவராய் இருக்கிறார். எவ்வளோ பெரிய சந்தோஷமான விஷயம் இல்லை? நீங்க உங்களுடைய உறவுகளோ நண்பர்களோ மனிதர்களோ உங்களுடைய கவலைகளை பகிர்ந்து கொள்றீங்க. அவர்களால் உங்களுக்கு என்ன செய்ய முடியும்? முடிந்த அளவு ஒரு உதவி செய்ய முடியும். எல்லா வித சூழ்நிலைகளையும் அவங்களால என்ன செய்ய முடியாது, நினைத்தால் கூட உதவி செய்ய முடியாது. ஒரு நோயில இருக்கிறீங்க, உங்களுக்காக அந்த நோயை அவங்க சுமக்க முடியுமா? உங்க பிள்ளைகள் ஒரு நோயில கஷ்டப்படுறாங்க, அந்த நோயை நீங்க சுமக்க முடியுமா? நினைத்தால் கூட நம்மளால என்ன செய்ய முடியாது. அவரவர் வழி அவரவர் தான் என்ன செய்யணும், சுமந்து கொள்ள வேண்டும். மனிதர்கள் விசாரிக்கிறது ஆறுதல் வேணா சொல்ல முடியும், கொஞ்ச நாள் தான் பொறுத்துக்கோ, இது என்ன செஞ்சிரும், சரியாகிவிடும், அவ்வளவுதான். ஆனா இங்க விசாரிக்கிற கர்த்தர் அவரோட இயல்பு என்னவா அப்படின்னா, அவர் விசாரிக்கிறது மட்டும் இல்ல, அந்த தேவைகளை சரி செய்கிறவரும் கூட. ஹல்லேலூயா, பிரைஸ் the Lord. அவர் மனிதன் மாதிரி இல்ல, அவர் மனிதன் அல்ல, அவர் விசாரிக்கிறவர் மட்டும் இல்லையா, ஆங்கிலத்துல சொல்லப்பட்டிருக்கும் மிகவும் அன்புடன், மிகவும் அன்புடன் அதை கேட்டு அதை நம்ம வாழ்க்கையில என்ன செய்கிறாரா? செய்து கொடுக்கிறவராக இருக்கிறார். அவர் உங்களை விசாரிக்கிறவரானபடியினால் உங்கள் கவலைகளை எல்லாம், சின்ன கவலையை மட்டும் நான் கொடுக்கிறேன் அவர்கிட்ட, பெரிய கவலையை நான் சுமந்துக்கிறேன் அப்படிலாம் இல்லை. கவலைகளை எல்லாம் அப்படின்னா என்ன அர்த்தம்? எல்லா கவலைகளையும். நாளைக்கு நான் என்ன செய்ய போகிறேங்கிற கவலையில இருந்து இன்னும் பத்து வருஷம் கழிச்சு நான் என்ன பண்ணணுங்கிற கவலை, உங்க டாக்டர் ரிப்போர்ட்டை குறிச்ச கவலை, உங்க சரீரத்தில் உள்ள நோயை குறிச்ச கவலை, உங்க எதிர்காலத்தை குறிச்ச கவலை, கையின் பிரயாசங்களை குறிச்ச கவலை, உங்கள் குழந்தைகளை குறித்த கவலை, கவலைகளை எல்லாம் ஒரு முறை நீங்க அதை வச்சுட்டு எல்லா கவலையும் அவர்கிட்ட கொடுத்துருங்கன்னு அர்த்தம். திரும்ப திரும்ப எடுத்துட்டு என்ன செய்யாதீங்க, வராதீங்க. எதற்காக அவர் அப்படி சொல்லுகிறார்? நம்ம கவலைகளை அவர் விசாரிக்கிறவர் மட்டும் இல்லையா, அதுக்கு என்ன தேவையோ அதை செய்து முடிக்க அவர் காத்து கொண்டிருக்கிறாரா. ஹல்லேலூயா, praise the Lord.
பரிசுத்த ஆவியானவர் தாமே இந்த வார்த்தைகளின் மூலமாக நம் அனைவரோடும் கூட இடைப்பட்டார் என்பதை விசுவாசிக்கிறேன். தேவனுடைய வார்த்தையின்படி செயல்படுவதற்கு இன்று நாம் தீர்மானம் எடுப்போம். தேவனுடைய கிருபையும் சமாதானமும் நம் அனைவரோடும் கூட இருப்பதாக. ஆமென்.